கேட்டுங்க எல்லாருக்கும் வணக்கம் புதுக்கோட்டையில இப்ப நான் பேசுறது மாதிரிதான் எத்தனையோ சந்தோஷமான தருணங்களை பத்திரிகையாளர்களை கண்டிச்சிருக்கோம் மிகப்பெரிய ஒரு மனவேதனையோட தான் இன்னைக்கு நான் காலையில ரெண்டு மணிக்கு என் மனவேதனையை இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன் நாட்டுக்காக மக்களுக்காக உழைத்த ஒரு நல்ல உயிர் இன்னைக்கு நம்ம எடுத்துட்டோம் அதனால ஜெகபர ஜர்களே நினைச்சு உண்மையிலேயே நான் கருத்தாணிக்கிறேன் அவர் ஆன்மா சாந்தியனையும் அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆள் தேர்தல்கள் தெரிஞ்சுக்கிறோம் நிச்சயம் அவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ண பத்திரிக்கைக்காரங்க உண்மை வெளியே வரணும் நியாயம் கிடைக்கணும் அந்த குடும்பத்திற்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு சொல்லி என் அனுமசாக வந்தது இதை மக்களுக்கு தெரியப்படுத்தி நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி முதலே என்னுடைய பதிவை நான் உங்ககிட்ட பதிவு வைக்கிறேன் நீ எந்த கேள்வி கேட்டாலும் இப்ப நாங்க வந்து இங்க ஆர்ப்பாட்டம் செய்யறோம் தேமுதிக சார்பாக அப்படின்னு சொன்ன உடனே சிபிசிஐடிக்கு இந்த கேஸை வந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க அதுவே இந்த கேஸுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றதை இந்த நேரத்தில் நான் பதிவு பெருமைப்படுத்திருக்கேன் சிஐடி வந்து இங்கே தமிழ்நாடு போலீஸ் ஒன்றும் செய்ய மாட்டாங்க சிபிசிஐடி கிட்ட இது போகும்போது தான் நிச்சயமாக இந்த இடத்துல என்ன நடந்தது எப்படி அவர் கொலை செய்யப்பட்டார் என்கின்ற அத்தனை உண்மைகளும் ஒரு வெள்ளை அறிக்கையாக உள்ளங்கை நெல்லிக்கணியாக மக்களுக்கு தெளிவுபடுத்தும் அதனால் சிபிசிஐடிக்கு இந்த மா இந்த மாற்றம் செய்ததை

நேர்மைக்கு போராட்டம் தவிர இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு ஒண்ணும் நேச்சுரல் டெத்து கிடையாது படுகோலை செய்யப்பட்டு மரணிச்சிருக்காரு அவருக்கு ஒரு முதல்வரோ அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ இந்த ஆட்சியில இருக்கும் யாருமே ஒரு அனு சார்ந்த இரங்களையும் தெரிவிக்கலை அந்த குடும்பத்துக்கு ஒரு நிதியும் தரல எதுவுமே செய்யல என்பதை மிக மிக கண்டனத்தோட என்னுடைய கண்டனத்தை இந்த நேரத்துல நான் பதிய வைக்கிறேன் முதலமைச்சர் நிச்சயமாக ஆஹ் இரங்களை

கவர்மெண்ட் சார்பாக நிதி வழங்கி இருக்கலாமே இங்க என்ன நடந்தது என்பது ஏன் ஒருத்தர் கூட பேச மாட்டேங்குது அப்ப இதுலயே தெல்ல தெளிவா தெரிகிறது இந்த படுகொலைக்கும் இப்ப நடக்கின்ற ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சம்பந்தம் இருக்குது என்பது நிச்சயமாக மக்களாலேயே சந்தேகப்படக்கூடிய அளவுல தான் இது இருக்கு இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு முதலமைச்சர் உடனடியாக ஒரு கோடி ரூபாய் அந்த குடும்பத்துக்கு நிதி வழங்கணும் நியாயம் நீதி வழங்கணும் அந்த அந்த படுகொலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த டிரைவருக்கு தூக்கு தண்டனையும் கலெக்டர் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் காவல்துறை பிஏஓ எல்லாருக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு தண்டனையை சிறை தண்டனை அரசு தர வேண்டும்

இங்க என்ன நடந்தது எங்க சுத்த நிலையை வெளியே கொண்டு வருவோம் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய தண்டனை வாங்கி தவிர ஒரு முதலமைச்சர் சொல்லியிருந்தா இன்னைக்கு எவ்வளவு பெரிய மக்களுக்கு நம்பிக்கை வரதுக்கு இந்த ஆட்சி மேல ஏன் எதுவுமே வாய்த்திருக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கறதுதான் மக்களுக்கு இன்னைக்கு சந்தேகம் வருது அப்ப இவங்களுக்கும் இந்த கனிம வளக்க சம்பந்தம் சம்மந்தம் மக்கள் கேள்வியானு நாங்க கேட்குறோம் அப்ப இந்த தவறான ஒரு முழு காரணங்க எல்லா தமிழ்நாடு முழுக்க கனிமவள கொள்ளை மணல் கொள்ளை

ஆனா அத வந்து சும்மா அது ஒரு கண் துடைப்பாங்க ஆனா அவங்க கொடுத்த அளவை கூட பல லட்சம் டன் வந்து டாரஸ் லாரிகள் மூலமாக தினந்தோறும் தமிழ்நாடு மாநிலங்களுக்கு செஞ்சு கொண்டுதான் இருக்கு அப்போ இந்த அரசு இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இது யார் நடத்துறாங்க என்பது எல்லாத்தையும் அரசு தான் இவங்களுக்கு துணை போகுது அதிகாரிகள் இவங்களுக்கு துணை போறாங்க அதுல வர வருமானம் இவங்க எல்லாரும் பகிர்ந்து எடுத்துக்கிறாங்க தான் இன்னைக்கு ஏழைகள் ஏழைகளாகவும் பணக்காரர்கள் பணக்காரர்களை मारிக்கிட்டே போயிட்டாங்க ஆட்சி அதிகாரம் என்பது மக்களையும் நாட்டையும் காப்பாத்திறதுக்கு தான் ஆனா இவங்க தங்கள் கட்சியையும் தங்களையும் பலி கொடுத்து வளபடுத்திக்கத்தா இன்னைக்கு ஆட்சிக்கு வர்றாங்க என்பது ஒரு நடைகுடியாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இதுக்கு வயல் வந்து ஒரு தவறான ஒரு செயல் ஆயிடுச்சுங்க தண்ணியிலே மலத்தை கண்டு கலந்தவங்க யார் என்பதை கூட இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆனா கண்டுபிடிச்சவங்க யாரு நீங்க பாருங்க இன்னைக்கு வசிச்சு எனக்கு தகவல முரளி ராஜா சுந்தர்சன் முரளி கிருஷ்ணன் இவங்க மூணு பேர் தான் இல்ல முரளி கிருஷ்ணன் முத்து கிருஷ்ணன் சுந்தர்சன் முரளி ராஜா இவங்க தான் அந்த விஷயத்தை பண்ணிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு கைது பண்ணிருக்காங்க இவங்க அந்த ஊரை சேர்ந்தவங்களே அவங்க இனத்தை சேர்ந்தவங்களே அவங்க எப்படி கேட்டு செய்ய யார் மேலயாவது திசை திருப்பி விட வேண்டியது வழியை யார் பக்கமாவது திருப்பி விட்டுட்டு உண்மையில் யார் தவறுகள் செய்தாங்களோ அவங்களை தப்பிக்க வைப்பதுதான் இந்த திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியாக இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு இது வந்து நிச்சயமாக கண்டிக்க கூடிய விஷயம் இது எங்க நடந்திருக்குன்னா முத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவரை கணவரை பழிவாங்கும் நோக்கத்தோடு தான்

ஞானசேகரன் ஒருத்தர் யாருடைய தயவுல இன்னைக்கு வரைக்கும் அவர் இருந்திருக்காரு யோசிச்சு பாருங்க எவ்வளவோ தவறு இருபத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்குங்க பாலியல் வன்கொடுமை கற்பழிப்பு கொலை கொள்ளை எவ்வளோ இருக்கு அவங்க யார் துணை நிற்கிறா இன்னைக்கு திமுகவுடைய அனுதாமி முதல்வரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க இது எல்லாத்துக்கும் மேலாக தலை முனிவா நான் பதிய வைக்கிறேன் நம்ம ஸ்பீக்கர் அப்பாவும் அவர்கள் சபாநாயகர் தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்றாரு அப்போ இது எதற்கான முன்னுதாரணம் அப்போ ஒரு துரோகியை ஒரு குற்றவாளியை இத்தனை கேஸ் ஒருத்தர் மேல இருக்கிறவர ஒரு சபாநாயகர் ஓப்பன் மேடையில தம்பின்னு சொல்றாருன்னா அப்போ இந்த ஆட்சி எப்படி இருக்கு அந்த மாதிரி இந்த விடை விலையில்லையே கண்டனம் கண்டனத்துக்கு விடை விலையில்லையே தெ கைது <önemli> <li> <tomarar>

எந்த வச்சு எந்த ஒரு குறிப்பை வச்சு பேசுறாரு என்பதை நீங்கள் சீமானிடம் தான் கேட்கணும் சீமான் சொன்னது ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்ல முடியாது நான் சொன்ன விஷயத்துக்கு என்கிட்ட கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்லணும் எதற்காக அவர் அப்படி சொன்னாரு எந்த குறிப்பை வச்சு சொன்னாரு அப்படிங்கறத அவர் வந்து

இன்னும் பெரிய வரணும் இன்னும் நிறைய அவர் செய்ய வேண்டிய பணிகள் மக்களுக்கு நிறைய செய்ய வேண்டியது பல்வேறு மக்கள் பிரச்சனைகள் நிறைய இருக்கு மக்களுக்கு தீர்க்கப்படாத நிறைய இருக்கு இறந்து போன தலைவர்களை வச்சு சமீபத்தில் அரசியல் போது போகுதுன்னு அம்பேத்கர் பத்தி பெரிய போகுது எப்படி பாக்குறீங்க பாக்கறீங்க எப்பயுமே இறந்து போன தலைவர்களை பற்றி அவன் யாருமே பேசும் அப்படி வாழ்ந்து அவங்க சரித்திரத்தை படைச்சு போயிட்டாங்க இருக்கிறவங்கள பத்தி பேசுகின்னு இருக்கிற அரசியலை பேசுகிறீங்க ஏன் இறந்தவனே

இன்னும் அரசியல் கூட்டணிக்காக பணிகள் யாரும் தொடங்கல அதனால ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் அவங்க அவங்க கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க அவங்க சொல்ற கருத்துக்கு ஏன் நீங்க பதில் எதிர்பார்க்குறது நாங்க இப்ப ஒரு கூட்டணியில இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த கூட்டணி இறுதியாகுது என்பதை

மக்கள் தெளிவா இருக்காங்க நம்ம நாட்டுக்கு யார் பிரதமராக வரணும் மக்களுக்கு தெரியும் அசம்பிளி எலெக்ஷன் நம்ம சட்டமன்ற தேர்தலில் யாரை தேர்ந்தெடுக்கணும் நம்ம மக்களுக்கு நல்ல முடிவு இருந்து நிச்சயமாக நடக்கின்ற ஆட்சி மீது மக்கள் மிகப்பெரிய அதிருப்தி இருக்காங்க உறுதியாக உங்களுக்கு நான் சொல்றேன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மக்கள் கொடுப்பாங்க மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்துக்கு முரண்பாடான ஒரு ஆட்சியை மக்களுக்கு நல்ல தீர்ப்பை

அந்த வகையில் இன்னைக்கு வந்து சக்சஸ் ஆயிருக்கு அதனால நேற்று தீர்மானத்தை நிறைவேற்றி தமிழக அரசுக்கும் அதே மாதிரி மத்திய அரசு தான் ரத்து செஞ்சிருக்காங்க அவங்களுக்கும் இதுக்காக போராடி அத்தனை தலைவர்களுக்கும் எங்கள் தேர்வு மிகாவை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி சொல்லி நேற்று அறிக்கிறேன் வரவேற்கிறேன் வணங்கி நான் வரவேற்கிறேன் அதற்கு கவர்னர் ஒப்புதல் நன்றிகளை வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம் அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிய இன்னொரு விஷயம் ஒரு கோவியத்தை பத்தி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆர்குமெண்ட் போச்சு நீ யாரும் கேட்க மறந்துட்டீங்களா என்னன்னு தெரியல நானே சொல்றேன் கோவியத்தை வந்து குடிக்கிறது ஆரோக்கியம்னு ஒரு டீமும் அது குடிக்க கூடாதுன்னு ஒரு டீமும் பேசிட்டு என்னுடைய கருத்தை நான் இங்க சொல்றேன் கோவியம் என்பது எல்லாராலையும் வந்து புனிதமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு பிரியப்பட்டா நீங்க முடியுங்க உங்களுக்கு தெரியலன்னா பிடிக்காது யாரும் யாரையும் இங்க வப்பு பண்ண முடியாது இந்த உணவை தான் நீ இதை தான் நீ முடிக்கணும் இந்த கடவுளை தான் யாரும் வப்பு பண்ண முடியாது அவங்க அவங்க விரும்பி ஏற்றுக்கொண்டால் நீங்க எதுவுமே தப்பு இல்லை தடையும் இல்லை கோபியத்தை முடிச்சு தலையில தெரிஞ்சுக்கோங்க நாங்களும் பண்ணியிருக்கோம் கேப்டன் தான் எல்லாமே எங்க மீட்டிங் கூட நாங்கள் பாட்டு வளர்க்குறோம் அது அவங்க அவங்க நம்பிக்கை அது குடிக்கணுமா குடிக்க வேண்டாமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது ஒரு ஒரு தனி நபரினுடைய உரிமை அதுல யாருமே வந்து தலையிட முடியாது கருத்து சொல்ல முடியாது மருத்துவமனை இருக்கு ஒருத்தர் சொல்றாங்க அதுல பாக்டீரியாக்கள் இருக்கு மனிதனுக்கு உயர்த்தது இல்லை என்று ஒரு கருத்து அதுதான் நான் சொல்லிட்டேன் தெளிவா ரெண்டு பக்கம் ரெண்டு நித்தியமான கருத்து இது வந்து காங்கிரஸ் வந்து பிஜேபி மேல சொல்றாங்க ஒரு விஷயம் நீங்க யாருமே துவையும் கேட்காததை பேசாதத நான் சொல்றேன் நான் வந்து சின்ன வயசுல இருந்தப்போ அப்ப பாரத பிரதமராக இருந்த பொராட்சி தேசாய் அவர்கள் அந்த மனிதர் அவங்க அவங்க அவங்களே குடிக்கலாம் அப்படின்னு ஒரு பாரத பிரதமர் தேசாய் சொல்லியிருக்காரு இது ரைட்டா ராங்கா அப்படிங்கிறது அவங்கவுங்க கருத்து நான் சின்ன வயசுல எங்க ஊர்ல எந்த பெரியவங்களே இதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் கண்ணில் இன்ஃபெக்ஷன் வந்தால் ஒரு ட்ராப் ஆகும் அவங்க யூரீனை விடணும் வாயில் பிரச்சனைனா யூரீனை வாய் கொப்பிடிச்சா அந்த பிரச்சனை போயிடும் ஏர்லி மார்னிங் ஃபர்ஸ்ட் யூரீனை குடிச்சா நம்ம உடம்புல எந்த வியாதியுமே வராது என்பதை ஒரு பாரத பிரதமராக இருந்தால் நம்மளுடைய மொரார்ஜி தேசாய் அவர்களே சொல்லியிருக்காங்க அப்ப இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இதை எல்லாரும் வரவேற்கிறீங்களா இதுவும் ஒரு தனிநபருடைய சுதந்திரம் இருப்பு தான் இதுல யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது